வணக்கம். சென்னையில் நூல் வெளியீட்டு விழா மற்றும் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கம் சார்பாக நூல்கள் வெளியீட்டு விழா மற்றும் சமூக நீதி குரல் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னைஅண்ணாசாலையில் உள்ள தேவநேய பாவாணர் நூலக அரங்கில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வில் அமைச்சர் கோவி. செழியன், விசிக தலைவர் திருமாவளவன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். பின்னர் மாணவ, மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழும் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர்கள், ஆடிட்டர் துறையில் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இந்த வாய்ப்பை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். வறுமையில் இருப்பவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இது ஒரு பிரைவேட் பிஸினஸ் என்கிற அடிப்படையில் மட்டுமே இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஒரு துறையில் சமமான கல்வி படித்தவர்களிடம் தான் போட்டி இருக்க வேண்டும். ஆனால் இந்த துறையில் B.COM commerce படித்தவர்கள் B.COM commerce படித்த மாணவர்களுடன் போட்டி போடுவதில்லை. மாறாக, தனியார் நிறுவனங்களில் C A, C S படித்தவர்கள் இவர்களோடு போட்டிக்கு வருகின்றனர். இதன் காரணமாக பல்கலைக்கழகத்தில் B.COM commerce படித்தவர்களால் அந்த துறைக்கு செல்ல முடியவில்லை. அதனை மாற்ற வேண்டும் மற்றும் இந்த துறைகளில் இடஒதுக்கீடு விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று இந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. Economical justis யை விட social justies க்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது. ஏழை பாப்பனருக்கு தரும் மரியாதை வேறு. ஒரு கோடீஸ்வர பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு கொடுக்கப்படும் மரியாதை என்பது வேறு. எனவேதான் சோசியல் ஜஸ்டிஸ் என்பது முக்கியத்துவமானது. நிகழ்ச்சியில் முத்துவளவன் ராசநேசன் பி. இ. எம். எல். பொது மேலாளர் ஓய்வு பெங்களூர், எழுத்தாளர் வே. அசோக் பாண்டியன் உட்பட மாணவ, மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது.